சூரத்துல் கஹ்ஃப்.
بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுல் மஜீத். கண்ணியத்திற்குரிய என் அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வார ஜும்மாவுடைய உரையையும் நாம் உங்களுக்காக வேண்டி தமிழிலே மொழிபெயர்த்து வழங்கி வருகிறோம். இந்த வார ஜும்மாவுடைய தலைப்பு சொர்க்கம் மற்றும் அதன் இன்பங்கள் என்கின்ற தலைப்பு. சகோதரர்களே, அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே உரியது. மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களுடைய தோழர்கள் மீதும் உலகம் முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீது இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக என்று கூறிய வண்ணம் அல்லாஹ் அவனுடைய திருமறையிலே இரண்டாவது அத்தியாயத்திலே இருநூத்தி எண்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கின்றான். வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அந்த நாளை பற்றி நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அன்று நீங்கள் அனைவரும் அல்லாஹ்விடம் மீட்டப்படுவீர்கள். பின்னர் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்தக்குரிய கூலி பூரணமாக கொடுக்கப்படும். மேலும் கூலி வழங்குவதில் அவை அநியாயம் செய்யப்பட மாட்டார். சொர்க்கம் நல்லடியார்களின் மாளிகை, இரையச்சம் உள்ளவர்களின் புகலிடம். அல்லாஹ் அவனுடைய திருமறையிலே கூறுகிறான். பத்தொன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இத்தகைய சொர்க்கத்திற்கு நாம் அடியார்களில் தக்வா தக்வா எனும் பய பயபக்தியுடையவர்களை நாம் வாரிசாக்கி விடுவோம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கின்றான்.
சோனத்திற்குள் நுழைந்து பெற்றால் வெற்றி அடைந்து வெற்றி அடைந்து விடலாம், லாபம் அடைந்து விடலாம். ஆனால் அந்த பாக்கியம் கிடைத்தவர் பெரும் நாட்டம் அடைந்து விடுவார். மேலும் அல்லாஹ் கூறுகிறான் மூன்றாவது அத்தியாயத்திலே நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், எனவே எவர் நரக நெருப்பில் இருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் பிரவேசிக்குமாறு செய்யப்படுவாரோ அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அவர்களை ஏமாற்றிவிட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் அவருடைய திருமறையிலே குறிப்பிட்டு காமிக்கின்றார். அதனால்தான் அல்லாஹ் தனது அடியார்களை சுவனத்தை நோக்கி போட்டி போட்டுக் கொண்டு வர சொல்கிறான். அல்லாஹ் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், உங்கள் இறைவனின் மன்னிப்பிற்கும் சொர்க்கத்திற்கும் நீங்கள் முந்துங்கள். அச்சொர்க்கத்தின் பரப்பு வானத்தை விடவையும் பூமியை விடவையும் பரப்பை போன்றதாகும். எவர்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது சித்தம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாஹ்வுடைய கிருபையாகும். அதனை அவன் நாடியவருக்கு அளிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன். நமது கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு சோனத்தை பற்றி அழகான முறையிலே நமக்கு அறிவுபூர்வமாக குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை மூன்று முறை கேட்கிறாரோ சொர்க்கம் அல்லாஹ்விடம் சொல்லும், யா அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் நுழையச் செய் என்று கூறும். யார் நரகத்திலிருந்து மூன்று முறை அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறாரோ நரகம் அல்லாஹ்விடம் சொல்லும், யா அல்லாஹ் அவரை நரகத்தை விட்டு காப்பாற்றி விடு என்பதாக இந்த ஹதீஸ் புகாரியிலே இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டாவதாக வரக்கூடிய ஹதீஸ். அது மட்டுமல்ல, பின்வரும் வசனத்திலே அல்லாஹ் சுவனத்தை பற்றி அதன் நிலைகளை நமக்கு எடுத்து கூறி அவற்றில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை தேடச் சொல்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்திலே நூறு படித்தரங்கள் உள்ளன. ஒவ்வொரு படித்தரங்களுக்கும் மத்தியில் உள்ள தொலைவு வானத்திற்கும் பூமிக்கும் உள்ள தொலைவாகும். ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் தான் படித்தரத்திலேயே மிகவும் உயர்ந்ததாகும். அதிலிருந்து நான்கு சொர்க்கத்தில் உள்ள ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதற்கு மேலே அரிசு உள்ளது. எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சோனம் அளவற்ற அருளாளனின் சங்கையான அந்த கோட்டையாகும். எந்த மனிதரும் இதுவரை கண்டிராத இன்பங்களை அதில் நிறைத்து வைத்துள்ளார். அதன் இன்பங்களை எந்த உள்ளத்திலும் சிந்தனையினாலும் கற்பனை செய்து கொள்ள முடியாத உணவு, குளிர்பானங்கள் மற்றும் ஏனைய செல்வ செழிப்புகளை எதுவும் சொர்க்கத்தில் இன்பத்தோடு சிறிது அளவு கூட ஒப்பி ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சொர்க்கத்தை படைத்திருப்பதாக குறிப்பிட்டு காமிக்கின்றார். நாலாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார், நபியே நீர் கூறுவீராக, இவ்வுலக இன்பம் அற்பமானது, மறு உலக இன்பம் பயபக்தியுடையோருக்கு மிகவும் மேலானது. நீங்கள் எல்லோரும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். காரணம், சுவனம் இன்பங்களை நிலையானவை, அதற்கு பிறகு மரணமே இல்லை. எந்த தொந்தரவும் கவலைகளும் நோய்களும் பிரச்சனைகளும் இல்லாத நிரந்தரமான ஒரு இன்பமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்திலே ஒருவர் அழைப்பார், நிச்சயமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, எனவே நீங்கள் எப்போதும் நோய்விடப்பட மாட்டீர்கள். மேலும் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது, எனவே நீங்கள் எப்போதும் மரணிக்கப்பட மாட்டீர்கள். மேலும் உங்களுக்கு வாலிப பருவம் இருக்கிறது, எனவே நீங்கள் எப்போதும் முதுமை பெற மாட்டீர்கள். மேலும் உங்களுக்கு ஒரு அருட்கொடைகளை இருக்கிறது, எனவே நீங்கள் எப்போதும் நிராசைப்பட மாட்டீர்கள் எனவாக ஒருவர் அந்த இடத்திலே அறிவிப்பு செய்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காண்கிறார். இதற்கு பதிலாக பூமியில் நீங்கள் செய்து கொண்டிருந்த நன்மையான காரியங்களின் காரணமாக நீங்கள் இந்த சுவனபதிகளில் வாரிசுகளாகப்பட்டு இருக்கிறீர்கள் என்று அவர் அழைக்கப்படுவார். அந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிச்சயமாக சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வாசல்களுக்கும் உள்ள தூரம் எழுபது ஆண்டுகள் ஒரு மனிதன் நடைப்பயணம் செய்தால் எவ்வளவு தூரத்தை அடைவானோ அவ்வளவு தூரம் தான் ஒரு சொர்க்கத்திற்கும் இன்னொரு சொர்க்கத்திற்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. மேலும் அல்லாஹ் சொல்றான், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், எவர் தம் இறைவனுக்கு பயபக்தியுடன் நடந்து கொண்டார்களோ அவர்கள் கூட்டம் கூட்டமாக சொர்க்கத்தின் பால் கொண்டு வரப்படுவார்கள். அங்கு அவர்கள் வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும். அதன் காவலாளர்கள் அவர்களை நோக்கி, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், நீங்கள் மரணம் மனம் பெற்றவர்கள், எனவே அதில் பிரவேசியுங்கள் என்று அதில் தங்கிவிடுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொர்க்கத்துடைய கட்டளைகளை பற்றி கேட்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செங்கல்கள் சொர்க்கத்துடைய கட்டிடங்கள் எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்பதை கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், செங்கல் வெள்ளியிலும் தங்கத்திலும் இருக்கும், மேலும் அதன் கலவைகள் கஸ்தூரியிலும் அதன் சாலைகள் முத்துக்களாலும் மரகத்தா மரகதத்தாலும் இருக்கும், மேலும் அதன் மண்ணானது குங்கும பூவால் நிரம்பி இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் அவனுடைய திருமறையிலே நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அவன் அவர்களை நேரு வழியில் செலுத்துவான், இன்னும் அவருடைய நிலைமையையும் சீர்படுத்தி விடுவான், மேலும் அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்த சொர்க்கத்தில் அவர்களை பிரவேசிக்க செய்வான். அல்லாஹ் மேலும் கூறுகிறான், இருபத்தி ஓராவது அத்தியாயத்திலே இருபத்தி ஆறாவது அத்தியாயத்திலே பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டாவது வசனம் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றி குறிப்பிட்டு காமிக்கின்றான். இன்னும் அந்த சொர்க்கவாசிகளை சுற்றி எப்போதும் இளமையோடு இருக்கும் சிறுவர்கள் சேவை செய்து வருவார்கள். அவர்களை நீர் காண்பீரானால் சிதறிய முத்துக்களாக அவர்களை நீர் எண்ணுவீர். அன்றியும் அங்கு நீர் பார்த்திராயதி இன்ப பாக்கியங்களையும் மாபெரும் அரசாங்கத்தையும் அங்கு காண்பீர். அவர்களின் மீது சுந்தூஸ் இஸ்தப்ரக் போன்ற பச்சை நிற பூம்பாட்டைகள் இருக்கும். இன்னும் அவர்கள் வெள்ளியிலாகிய கடகங்கள் அணிவிக்கப்பட்டிருப்பார். அன்றியும் அவருடைய இறைவன் அவர்களுக்கு பரிசுத்தமான பானமும் ஊட்டுவான். நிச்சயமாக இது உங்களுக்கு நற்கூலியாக இருக்கும், உங்களுடைய முயற்சியும் ஏற்றுக்கொள்ளப்படதாயிற்று என்று அவரிடம் கூறப்படும்.
ஒரு முறை நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடம் இறைவனிடம் இறைவனிடம் சுவனத்தின் மிக தாழ்வான படித்தரம் எது என்று கேட்டார்கள். அதற்கு இறைவன் சுவனத்திற்குள் நுழைந்த பிறகு ஒரு மனிதர் வருவார். அப்போது அவரிடம் சொல்லப்படும், சொர்க்கத்திற்கு செல். உடனே அவர் எப்படி எனது இறைவா என்று கேட்பார். மனிதர்கள் தங்கள் இடத்திற்கு வந்து விட்டார்களே, அவர்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டார்களே என்று கூறுவார். அதற்கு அவரிடம் உலகில் வாழ்ந்த மன்னர்களில் ஒரு மன்னரை நீ நினைத்துக்கொள், அவருக்கு தேவையான எவ்வளவு தேவையோ அது போன்று நீனும் ஆசைப்படு என்று அவரிடத்திலே சொல்லப்படும். உடனே அவர், ஆம் இறைவா, அப்படி ஏற்படுவதை நான் புரிந்து கொள்கிறேன் என்று சொல்வார். உடனடியாக அவருக்கு உனக்கு அப்படியே ஆகட்டும், அதனை போன்று அதனை போன்று அதனை போன்று ஆகட்டும் என்று நான்கு முறை கூறப்படும். அப்போது அந்த மனிதர், எனது இறைவா எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று கூறுவார். அதற்கு இது உனக்குத்தான், மேலும் இது போன்ற பத்து மடங்கும் உனக்குத்தான், மேலும் உனது மனதுக்கு பிடித்த எல்லா உனக்குத்தான் என்று கண்கள் கண்டுகளிக்கும் அனைத்தும் உனக்குத்தான். உடனே அந்த மனிதர், எனது இறைவா எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று கூறுவார். மேல் கூறியதுதான் சொர்க்கத்தின் மிக தாழ்வான படித்தரம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எடுத்துரைத்து காண்பிக்கின்றார். அப்படியானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இவ்வாறு விவரித்து காண்பிக்கின்றார்கள். முப்பத்தி இரண்டாவது அத்தியாயத்திலே பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் செய்த நற்காரியங்களுக்காக கூலியாக நாம் அவர்களுக்காக தயார்படுத்தி மறைத்து வைத்திருக்கும் கண் குளிர்கூடிய சன்மானத்தை எவராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவ்வளவு மேலான சன்மானங்கள் அவர்களுக்காக தயார்படுத்தப்பட்டுள்ளன. அல்லாஹ் மேலும் பதினெட்டாவது அத்தியாயம் நூத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டு காண்பிக்கின்றான், நிச்சயமாக எவர் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்கள் விருந்துக்கு இறங்கும் இடமாக பிரதோசினும் தோட்டங்கள் இருக்கும். அல்லாஹ்வின் அடியார்களே, அவனுக்கு அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சு இடங்கள் சுவன இன்பங்களில் மிக பெரியது அல்லாஹ்வின் திருநாம் திருமுகத்தை காண்பதாகும். இதனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சுவனவாசிகள் சுவனத்திற்குள் நுழைந்தவுடன் அல்லாஹ் தஆலா தன் அதிகப்படுத்தி தரும் எதையாவது விரும்புகிறீர்களா என்று கேட்பான். உடனே அவர்கள், எங்கள் முகங்களை நீ ஒளிமிக்க வெண்மையாக ஆக்கிடுவாயாக என்று சொல்வார்கள். எங்களை சோனத்திற்குள் பிரவேசிக்க செய்வாயாக, மேலும் நரகிலிருந்து எங்களை காப்பாற்றி உள்ளேயே வைத்திருப்பாயாக என்று கூறுவார்கள். உடனடியாக திரை விலக்கப்படும். அப்போது அவர்கள் அல்லாஹ்வின் திருமுகத்தை காண்பார்கள். தங்கள் இறைவனை காண்பதை விட அவர்களுக்கு மிகவும் பிடித்த வேறு இன்பம் கொடுக்கப்படவில்லை. இதனை கூறிய பிறகு பின்வரும் வசனத்தை ஓதி காட்டினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நன்மை செய்தவர்களுக்கு கூலி நன்மைதான், அவர்கள் செய்ததை விட அதிகமாக கிடைக்கும். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்க சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கும் எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மாலா ஐனுன் ரா, இந்த கண்களும் பார்த்திடாட, வலா சமியா, எந்த காதுகளும் கேட்டிடாத, வலா ஹஸர அலா கல்பி பஸரின், நீங்கள் மனதால் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு உன்னதமான வாழ்க்கை தான் அந்த சொர்க்கம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டு காமிக்கிறார்கள். அல்லாஹ் மேலும் கூறுகிறான், நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வசிப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹ் நம் மீது ஸலவாத் சொல்லும் செயலை தன்னிடமிருந்தே தொடங்கி அதில் மலக்குமார்களையும் சேர்த்து உண்மை மூமின்களாகிய நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலாத்தை குறிப்பிட்டு காமிக்கின்றான். இந்த நபியின் மீது அல்லாஹ் ஸலவாத் ஓதி அருள் புரிகிறான், மலக்குமார்களும் அவருக்காக ஸலவாத் ஓதி அருளை தேடுகிறார்கள். மூமின்களே, நீங்களும் அவர் மீது ஸலவாத் சொல்லி அவர் மீது சலாமும் சொல்லுங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத் சொல்கிறார்களோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை ஸலவாத் சொல்கிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் எங்கள் நபியுமாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத்திலும் ஈடேற்றத்தையும் சலாமிலும் அமைதியும் பரக்கத்திலும் நற்பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் கலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் உன்னிடம் பலன் தரக்கூடிய கல்வியை கேட்கிறோம், மேலும் அஞ்சி நடக்கக்கூடிய உள்ளத்தை கேட்கிறோம், எப்போதும் திக்ரு செய்யும் நாவையும் விசாலமான உயர்தரமான ரிஸ்கையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களையும் உடலில் ஆரோக்கியத்தையும் ஆயுட்காலத்திலும் குழந்தை செல்வத்திலும் பரக்கத்தையும் நாம் உங்கள் உன்னிடம் மன்றாடி கேட்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு பலன் தரக்கூடியவற்றை எங்களுக்கு கற்றுத் தருவாயாக, நீ கற்றுத் தந்ததை எங்களுக்கு பலனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக, எங்களுக்கு அறிவு ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களுக்கு இறை அச்சத்தை தருவாயாக, மேலும் நீ அதை தூய்மைப்படுத்துவாயாக. நீயே அதனை தூய்மைப்படுத்துவதில் சிறந்தவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், நீயே அதற்கு பொறுப்பாளனாகவும் எஜமானாகவும் இருக்கிறாய். எங்கள் அனைத்து காரியங்களின் இறுதி முடிவு அழகாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் எண்ணங்களை சீர்படுத்துவாயாக. எங்கள் மனைவிமார்களின் சந்ததிகளிலும் நீ எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. மேலும் அவர்களை எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. எங்கள் நண்பர்களுக்கு உதவி புரிவாயாக. எங்கள் அந்தஸ்துகளை உயர்த்தி விடுவாயாக. எங்கள் நன்மைகளை அதிகப்படுத்துவாயாக. எங்கள் பாவங்களை எங்களை விட்டு அகற்றி விடுவாயாக. முடிவில் நல்லோர்களுடன் எங்களை மரணிக்கும்படி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடுவாயாக. எங்கள் அனைத்து கவலைகளையும் போக்கி விடுவாயாக. கடன்களை நிவர்த்தி செய்து விடுவாயாக. நோயாளிகளை குணப்படுத்தி விடுவாயாக. தேவைகளை மேன்மையாக்கி விடுவாயாக. மேலும் நிறைவேற்றி விடுவாயாக. அகிலத்தார் யாவரையும் படைத்து வளர்த்து பக்குவப்படுத்தும் நியாயனே, எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அமீரக தேசத்தின் எங்கள் தலைவர் உங்க எங்கள் காரியங்களின் மன்னர் ஷேக் கலீஃபாவையும் மற்றும் அவரது பிரதிநிதியும் நீ நேசித்தவாறு புரிந்து கொண்டவாறு உதவி புரிவாயாக. மேலும் அவரது சகோதரர்களின் அமீரகத்தின் நடுவர்களாக நிலைப்படுத்துவாயாக. உயிரோடு உள்ள மற்றும் மரணித்த முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் அனைவர் மீதும் நீ மன்னிப்பை வழங்கிவிடுவாயாக. யா அல்லாஹ், ஷேக் ஜெயித், ஷேக் மக்தூம் எனது உனது கிருபையினால் வந்தடைந்த அமீரகத்தின் மன்னர்கள் ஆகிய இவர்களது சகோதரர்கள் ஆகிய அனைவருக்கும் நீ உனது கிருபையை புரிவாயாக.
யா அல்லாஹ், இந்த அமீரகத்திலும் அனைத்து இஸ்லாமிய நாடுகளிலும் அமைதியையும் பாதுகாப்பையும் நிலைப்படுத்துவாயாக. மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். மேலும் அவன் நமக்கு செய்த ஞாபகத்துகளுக்காக அவனுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்துவான். தொழுகை நிலைநாட்டுங்கள், ஏனென்றால் நிச்சயமாக தொழுகை மானக்கேடான காரியங்களிலும் பாவங்களிலிருந்து மனிதனை விலக்கிவிடும். அல்லாஹ் மறக்காத நிலையில் வைத்து அவனை திக்ரு செய்து வருவது மிகப்பெரிய காரியம். நீங்கள் செய்பவைகளை அல்லாஹ் நன்கறிகிறான். ஆதலால் இவர்கள் இவைகளுக்குரிய கூலியை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் என்று கூறி இந்த வார ஜும்மாவுடைய உரையை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.